Welcome to back my channel S J K Wrestling Tamil. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த SmackDownல் என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் உங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும். நிறைய பேர் நான் என்ன பிஸ்னஸ் ஏதோ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி, அஹ், என்ன ப்ரோ பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயங்காலம் இருக்கலாம். ஸோ இன்றைக்கி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாரி நான் ஒரு வீடியோ போட போகிறேன். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அதாவது நான் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாரி. ஸோ அது பர்டிகுலர் வீடியோவாகவே வரப்போகுது. ஸோ சேனலில் ஆக்டிவாக இருங்க. அஹ் முக்கியமான முக்கியமான வீடியோ நான் என்ன, ஏன்னா நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிடணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். SmackDown start பண்ணோடனே நம்மளுடைய ந- போன வாரம் நடந்த ஏஜே ஸ்டைலோட அந்த ஆக்டிங் மூமெண்ட்டாக காணிக்கிறாங்க. ஸோ ஏஜே ஸ்டைல் எப்படிலாம் அட்டாக் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பேக்கேஜை போட்டு காணிக்கிறாங்க. ஸோ உடனே SmackDown start ஆகுது. எஸ், ரொம்ப நாள் கழிச்சு, சில மாதங்கள் கழிச்சு முத முதலாக பிளட் லைன் பார்த்தீங்கன்னா ஷோவை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சோலோ சிகோவா, டாமட்டோங்கா அண்ட் டாங்கலோவா. எஸ், அந்த செக்மெண்ட்டாக இன்றைக்கி ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டாக வச்சுட்டாங்க. நம்மளோட டாங்கட்டோவா பிளட் லைனில் சேர்றதுக்கான அந்த ஒரு செக்மெண்ட் போன வாரம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் நடக்குது. ஸோ எல்லா மெம்பர்ஸும் வராங்க. பால்ஹேமன் குறுகுருன்னு பார்த்துட்டு அப்படியே வராங்க. ஸோ வந்த உடனே பேசுகிறாங்க பிளட் லைனை பற்றி. முக்கியமாக பால்ஹேமன் பேசுகிறாரு நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை பற்றி. ஸோ ரோமன் ரெயின்ஸை பற்றி பேச ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, we want Roman, we want Roman. So ரோமனுக்கு அஹ், ஒரு அந்த ஹைப்பு பார்த்தீங்கன்னா இன்னும் குறையல, பிளட் லைனில் இருந்து போகலை. ஸோ பிளட் லைன் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மொக்கையாக இருந்தாலும் பட் ரோமனை வச்சு தான் க ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால மேக்ஸிமம் மக்கள் எல்லாரும் கொஞ்சம் அந்த ஹைப்பு இருக்க தான் செய்யுது. ஸோ பால்ஹேமன் உதாரணமாக எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாரு. ஸோ டாங்கலோவா ச இதில் பிளட் லைனில் சேர்ந்ததை பற்றி, டாங்கோலோவா சேர்ந்ததை பற்றி. உதாரணமாக போன வாரம் கூட நம்மளுடைய கெவின் ஓவன்ஸ் இருக்கார்ல, ஸோ கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாலியம்மனை அட்டாக் பண்ண வருவார். உடனே டாங்கலோவா அண்ட் டாங்கம்மா டொங்கா பார்த்தீங்கன்னா அவரை சேவ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு ரெண்டு பேர்த்துலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா thanks சொல்லுவார். உடனே சோலோ சிகோவா பார்த்தீங்கன்னா அதை நிறுத்திடுவார். நிறுத்திட்டு கெவின் ஓவன்ஸ் நீ போன வாரம் பற்றி பேசினே, இப்போ அதை பற்றி என்னன்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேட்பார். உடனே பார்த்தீங்கன்னா டாங்கலோவான் டாங்கலோங்க லோவா பார்த்தீங்கன்னா பாலிமனை பற்றி முறைப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பாலிமன் சொல்லுவார், ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் நம்ம பக்கமே வரமாட்டான், ஸோ அவன்கிட்ட நான் பக்குவமாக பேசி அவனை அனுப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். பட் உடனே they keep fighting. நம்மளுடைய கெவின் ஓவன்ஸோட தீம் சாங் ஹிட் ஹிட் ஆகுது. எஸ், கெவின் வராரு. வந்து பயங்கரமாக அட்டாக். அங்கே ஒரு ப்ராலே நடக்கும். ஸோ ப்ரால் நடந்துட்டு இருக்க நேரம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா அட்டாக் பண்ணுவார் நம்மளுடைய கெவின் ஓவன்ஸ். மூணு பேருமே அடிப்பார். பட் நம்பரிங் என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு தெரியுமே, நம்பரிங் காரணமாக டாமா டோங்க டாங்கலோவா சோலசிகோவா மொத்து மொத்துன்னு மொத்து மொத்துவாங்க.
உடனே அந்த இடத்துல ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்துடுவாங்க. வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ப்ரால் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ரால் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நம்மளுக்கு உதாரணமாக மூணு பேருமே பயங்கரமாக சண்டை போடுவாங்க. சண்டை போட்டோடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அஃபிஷியல்ஸ் எல்லாம் வந்து அவங்கள பிரித்து விட்ருவாங்க. பிரித்து விட்டோன்னே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ் அவங்களுக்கான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு six man tag team match இருக்குங்கிற மாதிரி அஃபிஷியலாக அந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை தரமாக ஆரம்பித்து தரமாக முடிக்கிறாங்க. ரொம்பவே டாமினேட் பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸும் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸும் சேர்ந்து நம்மளுடைய சோலசிக்காவாக பயங்கரமாக அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ ரோமன் முன்னமே ஜேசோ ஜிமிஸோ எப்படி சேவ் பண்ணுவாரோ ஸோ அந்த மாரி பார்த்தீங்கன்னா பயந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படி வச்சுட்டு அவங்க பேக் ஸ்டேஜுக்கு போகிற மாரி அந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை முடிக்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலில் அடிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை பேக் ஸ்டேஜில் காணிக்கிறாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் அண்டு பியாங்கா பெலர் அரேனாக்குள்ளே அந்த ரிங்குக்குள்ளே வர்றது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டு. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸை பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் ஏன் நம்மளை அட்டாக் பண்ணா, நீ சொன்னது மாரி நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி சோலசிக்காவா நம்மளோட பாளையமான பார்த்து கேட்டுட்டு இருப்பாரு. ஸோ உடனே அந்த இடத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது between Jade Cargill and Bianca Belair versus நம்மளுடைய கேண்டிஸ் லேரே அண்டு உங்கள் பேர் ஏதோ ஒன்று கோரா ஜேடுக்கான அந்த ஒரு மேட்ச்சு. ஸோ மேட்ச் உண்மையிலேயே ஓரளவு டீசெண்டாக தான் இருக்குது மேட்ச்சு. மேட்ச்சுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைனா ரெஸ்லரான ஜோய் ஸ்டார்க், அதுக்கடுத்த ஆல்பா ஃபயர்னு என்எக்ஸ்டியில் இருக்கிற ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிங் சைடில் நிற்பாங்க. நான் நினச்சி இந்த மேட்ச்சு டிஸ்குவாலிஃபை ஆயிரும்ன்ட்டு, பட் மேட்ச்சு க்ளீனாகவே முடிஞ்சிடுச்சு. நம்மளுடைய கோ பியாங்கா பெலர் அண்ட் ஜேட் கார்கில் இந்த மேட்சை வின் பண்ணி இரு அவங்களோட இதை ரீட்டைன் பண்ணிடுவாங்க. ஸோ மேட்ச்சு இந்த மேட்ச்சு நம்மளுக்கு தெரியும் என்னதான் இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாரி. ஸோ ஆனால் இந்த மே நம்மளுடைய பியாங்கா பெலர் அண்டு ஜேட் கார்கிலுக்கு இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பு சூட் ஆகலை. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி வெயிட் ரெஸ்லர்ஸ். ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால அவங்கள பார்த்தீங்கன்னா இப்போ டேக் டீமில் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்காகவே அந்த ஒரு மிட்கார்ட் சாம்பியன்ஷிப்பு வரணும். ஸோ நான் அதை போட்டு அப்டேட் வீடியோ பார்க்கலாம்னு போய் பாருங்கள். ஸோ அப்போ தான் அவங்களுக்கான தனித்தனி ஸ்டோரி லைன் சாம்பியன்ஷிப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த டேக் டீமுங்கிறது ஓரளவு டீசெண்டாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு நல்ல டேக் டீம் சாம்பியனாக இருக்கக்கூடியது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேரும் ஹெவி வெயிட்டில் உள்ளவங்க. ஸோ அவங்களுக்கு வேறு லெவல் ஸ்டோரி லைன் ரெடி பண்ணணும். ஸோ அவங்கள வந்து இந்த மாதிரி டேக் டீமில் கொண்டு போட்டால் நல்லா இல்லை பார்க்குறதுக்கு. ஸோ உங்களோட கருத்து எப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேட்ச் ஓரளவு டீசெண்டு தான். ஸோ கடைசியில் மூணு நாலு டீமுக்கும் சேர்ந்தே ஒரு அந்த ஒரு ப்ரால் நடக்கும். ஸோ எஸ் அந்த டேக் டீம் டிவிஷனை வேறு லெவலில் கொண்டு போகிறதுக்கு ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா பிளானை போட்டுட்டார். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க ப்ரால் பண்ணிவிட்டு முடிக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது ஸோ எஸ் ஒரு கிளாஷ் அட் the கேசலில் கூட இவங்களுக்கெல்லாம் மேட்சை பார்க்கலாம். எஸ் இன்னொரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் உண்டு. ஸோ நான் அதில் சொல்கிறேன். ஸோ அதில் கூட இந்த four way fatal four way tag team மேட்சுக்கான அந்த ஒரு மேட்சை நடக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அந்த மேட்ச்சில் பேசாமல் இவங்க ரெண்டும் தோக்கலாம். ஏன்னா என்னதான் சாம்பியன்ஷிப் ரெயின் நல்லா இருக்குது, பட் அது இன்ட்ரெஸ்டாக இல்லை. ஸோ அதுக்கடுத்து பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவனுக்காண்டி ஏஜேக்காண்டி வெயிட் பண்ணுவார். ஸோ உடனே நம்மளுடைய ஜென்ரல் மேனேஜர் வந்து நீ ஏன் இங்கே நிற்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. ஸோ உடனே நீங்கள் நிற்காத, அவனை அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோன்னே நீ அதெல்லாம் கேட்கக்கூடாது, அது ஏன் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் அவர் அனுப்பிடுவார். ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. Because வந்து அந்த தொமாசோ சாம்பா அண்டு ஜானி கர்கானோ அவங்க ரெண்டு பேரும் ரிங்குக்குள்ளே வராங்க. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்போலோ க்ரூஸோ இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல சாந்தோஸ் எஸ்கோபார் அண்ட் ஏஞ்சல் கிராஸாக பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்போலோ க்ரூஸை அட்டாக் பண்ணிட்டு போகிறது மாதிரியான அந்த ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் அப்படியே முடியுது. உடனே ஜென்ரல் மேனேஜர் நிக் ஆல்டிஸுக்கு பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட்டு பார்த்தீங்கன்னா வழிமறிச்சு, ஸோ எங்களுக்கான பிளான் என்ன, லோகான் பால் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற மாதிரி கேட்பாரு. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்மலா ஹைஸ் வந்து ஸோ நீ எப்படி பார்த்தாலும் நீ அவன்கிட்ட தோக்க தானே போகிற அப்படிங்கிற மாதிரி அவர் உழப்பிட்டு இருப்பார். ஸோ உடனே கிராசன் வாலர் வர்றாரு. எஸ், அவங்க கிராசன் வாலர் விசஸ் நம்மளுடைய அவர் பேர் என்னது உண்டு ஆ ஜானி கர்கனோக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ மேட்ச் சூப்பராகவே இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கான மூவ்ஸு, அவங்க ரெண்டு பேர் ஸ்டைலு, அந்த மூவ்ஸு எலிஜிபிலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. மேட்ச்சு சூப்பராகவே இருக்குது. ஸோ மேட்ச்சு நிறைய என்ன தான் மூவ்ஸ் நல்லா போட்டாலும் கடைசியில் மேட்ச்சில் வின் பண்ணுறது யாருன்னு நம்மளுக்கு தெரியும். எஸ், சீட்டிங் மூலயமா இல்லை, நம்மளுடைய இவர் ஜானி கர்கனோருக்கு நேரம் சரியில்லை. ஸோ ஒரு டைவ் அடிப்பார், பேக் மேலே இருந்து ஒரு டைவ் அடிப்பார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆஸ்டின் தியரிக்கு மேலே விழுவார். ஸோ அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனாக யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிரேசன் வாலர் இந்த மேட்சை வின் பண்ணிடுவார். ஸோ வின் பண்ணி நம்மளோட கிரே ஆஸ்டின் தியரியை தூக்கணும்னு பார்க்க மாட்டார். ஸோ அவர் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அந்த இது நல்லா கொஞ்சம் ஃபன்னியாக இருந்துச்சு. பட் இதில் ஒரு டீஸ் இருக்குது. நம்ம ஆஸ்டின் தியரி கீழே இருந்து யோசிப்பார், டேய் நான் ஒன்றை கா இது பண்ணதுக்கு நான் உளுந்து கிடக்கிறேன், நீ என்ன தூக்கமாக இதை சாம்பியன்ஷிப்பை செலிப்ரேட் பண்ணுறியாடா அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு போஸ்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த Austin Theory and Grayson Waller பிரியறதுக்கான ஒரு டீஸையும் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஸோ இப்போ இல்லைனாலும் கண்டிப்பாக அவங்க தோக்க நேரம் கண்டிப்பாக அவங்க சாம்பியன்ஷிப்பை தோத்த அன்னைக்குனாலும் சரி, அதுக்கப்புறம் கண்டிப்பாக இவங்க பிரிவாங்க. ஸோ பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இவங்களுக்கான ஃபியூடை எதிர்பார்க்கலாம் மக்களே. ஸோ எத்தனை பேர் இவங்களுக்கான ஃபியூடை காத்துருக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். ஸோ பேக் ஸ்டேஜில் மறுபடியும் அவர் காத்துட்டு இருக்கிற இது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை கணிக்கிறாங்க. இந்த தடவை நிக் ஆல்டிஸ் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்துடுவார், எதுக்குன்னா அட்டாக் பண்ணிடக்கூடாதுன்னு. ஸோ பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்ஐ நைட்டு பார்த்தீங்கன்னா லோகன் பாலை பற்றி பேசிட்டு போகிறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை கணிப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துலையும் குறுக்கால இந்த கௌசிக்கு வந்தாங்கிற மாதிரி நம்மளுடைய கர்மலா ஹைஸ் பார்த்தீங்கன்னா உழப்பிட்டே இருப்பார். ஸோ இன்னைக்கு அவங்களுக்கான ஒரு மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஒரு ஹைப் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மேட்ச் எப்படி இருக்குன்னு. ஸோ பேக் ஸ்டேஜில் மறுபடியும் நம்மளோட நிக் ஆல்டிஸ் சொல்றாரு, நீ மரியாதை இங்கேருந்து போக மாட்டே அப்படிங்கிற மாரி. ஸோ உடனே அந்த இடத்துல ஏஜே ஸ்டைல் வந்துருவாரு. ரெண்டு பேரும் அடிக்கிறதுக்கு நிற்பாங்க. பட் செக்யூரிட்டி கார்ட்ஸ் தடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம இவர் கோடி ரோட்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ண முடியல. உடனே ரிங்குக்கு ஓடுவார். ஸோ அந்த சீன் உண்மையிலே கோடி ரோட்ஸ் பழம் மாதிரி இருக்கிறதோட ஒரு பேடஸ் கேரக்டர் இன்னைக்கு இருந்த மாரி இருந்தார்.
இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த வேர்ல்டு டைட்டிலுக்கு சும்மா மஜாவாக இருக்கும். ஸோ அவர் பழம் மாதிரி ஸோ ரொம்ப நல்லவனாக இருக்கிறதுனால தான் மக்கள் கொஞ்சம் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க இப்போ. ஸோ இப்படியே பண்ணிருந்தா மோசமாக தான் இருக்கும். பட் இந்த மாதிரி இன்னைக்கு இருந்திருந்தார்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு பேடஸ் கேரக்டரில் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் வேர்ல்டு டைட்டில் அந்த ஒரு பேபி ஃபேஸ் கேரக்டர் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ ரிங்குக்குள்ளே இருந்தால் நம்மளோட ஏஜே ஸ்டைலை கூட ஏஜே ஸ்டைலும் அவரோட ஓசி டீமோட உள்ளே வந்துடுறாரு. ஸோ ஒரு வில்லன்னா இப்படி தான்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இருந்துச்சு ஏஜே ஸ்டைலோட கேரக்டர். ஒன்று நிக்காட்டி சொல்லுறாரு, உள்ளே வந்தோன்னா அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் நிற்க வச்சு ரெண்டு வாரம் பேச வைப்பாங்க. ஸோ மே அப்படி அந்த ப்ரா இன்னைக்கு இந்த ஒரு செக்மெண்ட் வேறு லெவல்லே தரமாகவே இருந்துச்சு. எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஏஜே ஸ்டைல் அவர்கிட்ட பேசுவார். ஸோ இன்னைக்கு இதில் ஒரு செக்மெண்ட்டில் வேறு லெவல்லே இருந்துச்சு. சுருக்கமாக மேட்ச் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கிளாஸ் ஆஃப் the கேசலில் நம்மளோட கோடி ரோட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாரு அந்த வேர்ல்டு டைட்டில் மேட்ச்க்காண்டி. ஸோ ஆனால் நம்ம நான் சொன்ன மாதிரி தான் இந்த மேட்ச் சாதாரணமான மேட்சாக இருக்குது. ஸோ இது ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்ச், ஹைகோர்ட் மேட்சாக நடக்க போகுது. ஸோ இதை நிக்காலிஸும் எஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. நேற்று நடந்த ஸ்மாக் டவுனில் இது ஒரு ஹைகோர்ட் மேட்சாக தான் நம்மளுடைய கோடி ரோட்ஸ் விசஸ் ஏஜே ஸ்டைலுக்கான அந்த ஒரு வேர்ல்டு டைட்டில் மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல ப்ரால் ஸ்டார்ட் ஆகும். ப்ரால்னா செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வேற லெவலில் நம்ம கோடி ரோட்ஸ் போட்டு அட்டாக் பண்ணாரு, ஒரு பேடஸ் மாதிரி. ஸோ நல்லாவே இருந்துச்சு. ஸோ எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? இந்தமாரி கோடி ரோட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சாம்பியனாக இருப்பார். இல்லைனா அன்சக்ஸஸ்ஃபுல்லாக அவரோட டைட்டில் முடியும். ஸோ உடனே செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் நம்மளோட கோடி ரோட்ஸை தடுத்து நிறுத்துவாங்க. ஸோ அந்த இடத்த யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏஜே ஸ்டைலில் நம்மளுடைய கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணிட்டு போயிடுவார். ஸோ எஸ், இன்னைக்கு நடந்த செக்மெண்ட்டில் இது ஒரு மாசான செக்மெண்ட்டு. எஸ், ஓசி டீமும் அஃபிஷியலாக இது ஹீல் டர்ன் தான் மாறிட்டாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த டீம் இந்த செக்மெண்ட்டை அப்படியே முடிச்சிருவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் நடக்குது. எஸ், அஃபிஷியலாக அவங்க சொல்லிட்டாங்க மேட்ச் கன்ஃபார்ம் ஆகல, நம்மளோட பியாங்கா பெலேரும் ஜெயிக்காரு, நாங்கள் கிளாஸ் ஆஃப் the கேஸில் சாம்பியன்ஷிப்பை கொண்டுட்டு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச் கன்ஃபார்மாக இல்லை டேக் டீம் சாம்பியன்ஷிப் கன்ஃபார்மான்னு தெரில. ஸோ உடனே அந்த இடத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது பிட்வீன் எல்ஏ நைட் வேர்சஸ் கர்மலா ஹைஸ்க்கான மேட்ச்சு. இந்த மேட்ச் என்டர்டைன்மெண்ட். ஒரு சுருக்கமாக ஒரு நார்மல் மேட்ச் டபிள்யூ டபிள்யூ வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது கொஞ்சம் போர் அடிக்கும். போர்னு இல்லை, அது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. ஸோ டபிள்யூ டபிள்யூ என்ன தான் ஃபியூட் கண்டினியூ பண்ணிட்டாலும் ஸோ இந்த மாதிரி பேக் ஸ்டேஜில் அவங்களுக்கு ஒத்து போகாமல் அப்படி சில விஷயங்களை காமிச்சு அந்த மாதிரி மேட்சை கொண்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஏஜே ஸ்டைலுக்கும் இந்த கர்மலா ஹைஸ்க்கும் இந்த எல்ஐ நைட்டுக்கான மேட்ச்சு. இந்த மேட்ச்சு மேட்ச் வைஸாக டபிள்யூ எந்த மாதிரின்னு நம்ம சொல்கிறத விட ஸோ அந்த மாதிரி சும்மா சும்மா உழைப்பிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு மேட்ச் வைக்கிறாங்க. ஸோ மேட்ச் ஓரளவு என்டர்டெயின், ஸோ ஓரளவு இல்லை, சூப்பரான ஒரு என்டர்டெயின்மெண்ட் மேட்ச் தான். மேட்ச் உண்மையிலே தரமான ஒரு மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ மேட்ச் என்ன தான் சூப்பராக போனாலும் கடைசியில் ரோல் பண்ணி பின் பண்ணி நம்மளோட எல்ஏ நைட் இந்த மேட்சை வின் பண்ணிடுவார். எல்ஏ நைட் வின் பண்ணிடுவார். ஸோ ஆனால் கர்மலா ஹைஸ் இனி விட மாட்டார். எப்படியும் வர வராங்கல்ல இன்னமும் அவங்களுக்கான ஃபியூடை இப்படி கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டபிள்யூ டபிள்யூ இப்படி கொண்டு போனாங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு இன்ட்ராக்ஷன் வரும். எந்த மேட்சாக இருந்தாலும் கண்டிப்பாக இருந்து பார்ப்பாங்க. ஸோ சும்மா ஏதாவது ஒரு மேட்ச் வச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரெஸ்ட் ரூமுக்கு அந்த மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் வர்றவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு பார்க்குறவங்களுக்கு கொஞ்சமாக எது என்டர்டெயினிங் இருந்துடணும். ஸோ ரெண்டு மணி நேரம் ஷோனாலும் சரி, மூணு மணி நேரம் ஷோனாலும் சரி, இருந்து அவங்களாம் வேறு லெவலில் என்டர்டெயின் பண்ணும். ஸோ அதுக்கு ஒரு உதாரணமான மேட்ச் தான் எல்ஏ நைட் விசஸ் இந்த ஒரு மேட்ச். இந்த மாதிரி இருக்கணும் ஒரு ஸ்டோரினா சின்ன ஸ்டோரி தான். ஸோ வாரத்துலேயே முடிக்கிறாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டோரி லைன் போதும். ஸோ மேட்ச்சை ஜெயிச்சோன்னே நம்ம எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா லோகன் பாலை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு வறண்டா இழுத்துருப்பாரு. ஸோ அந்த சீன் பார்க்குறது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா மக்கள் மத்தியில இருந்து அந்த செலிப்ரேஷன் பண்ணிட்டு அவரு கிளம்பிடுவார். பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குயின் ஆஃப் the ரிங்கை ஜெயிச்ச நம்மளுடைய நியா ஜாக்ஸை பார்த்தீங்கன்னா வறண்டா இழுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல மியா சீனோவுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன கை கலப்பாயிரும். ஸோ அதோட அந்த பேக் ஸ்டேஜை முடிக்கிறாங்க. உடனே SmackDown woman champion Bailey அந்த அரண ரிங்குக்குள்ளே வந்துடுவாங்க. வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா பைப்பர் நிவின் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெய்லி அட்டாக் பண்ணதை பற்றி பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கான கிளாஸ் ஆஃப் the கேஸில் அந்த மேட்ச் இருக்குல்ல, ஸோ அதுக்கான ஒரு ஹைப் ஏற்றதுக்கு இன்றைக்கி அவங்க ரிங்குக்குள்ளே வருவாங்க. ஸோ உண்மையிலே ஒரு ஃபேஸ் டர்னுக்கு உதாரணமாக நம்ம பெய்லியை சொல்லலாம். ஸோ கோடி ரோட்ஸையும் இவங்கள கம்பேர் பண்ண நேரம் ரெண்டு பேருமே ஃபேஸ் தான், பட் ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? ஸோ அந்த ஒரு பேடஸான ஒரு இதுதான். ஸோ அவங்கள பார்த்த இவங்களும் ஃபேஸாக இருந்ததுனால அவங்களுக்கும் இவங்களுக்கும் நம்மளுக்கு போர் அடிக்கல. ஆனால் கோடி ரோட்ஸ் அப்படி இல்லை, ஒரு மென். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் மஸ்குலனான இன்னைக்கு நடந்த மாதிரி ஒரு பேடஸாக இருக்கணும். ஸோ சரி, இப்போ நம்ம வேற எதுக்கும் பண்ணால் செக்மெண்ட்டுக்குள்ள வரோம். ஸோ ரெண்டு பேரும் மாறி மாறி ப்ரோமோ பேசிக்கிடுவாங்க. ஸோ பேசிக்கிட்டு நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு பைப்பர் நிவன் உள்ளே வந்து வருவாங்க. ஸோ ஒருக்கமாக நம்ம செல்சியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீ ஒரு தோத்தாங்குழி, அவங்க எதெல்லாம் தோத்தாங்களோ ஸோ அதெல்லாம் பற்றி பற்றி அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி ரொம்ப டார்கெட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. பட் சில காரணம் கடைசியில் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் நின்று பைப்பர் நின்னா இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு அந்த செக்மெண்ட் அதோட முடியுது. பெரிய லெவலில் கை கலப்பு எந்த ஒரு மேட்ரும் அந்த ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளே வரல. ஸோ உடனே இப்போ லோகன் பால் பேக் ஸ்டேஜில், அதாவது அவர் வீட்டில் இருந்து ஒரு வீடியோ பேக்கேஜாக நம்ம எல்லா நைட்டுக்கு வெளியிடுவார். ஸோ அதில் நான் பெரிய லெவலில் ஒன்றும் இல்லை. ஸோ அவர் அடுத்த வாரம் வர்றதை பற்றி அவர் பேசிக்கிட்டே இருப்பார். ஸோ உடனே மெயின் ஈவென்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது பிட்வீன் நம்மளுடைய Kevin Owens and Street Profits versus the Bloodline. So match start ஆகுது. ஃபர்ஸ்ட் கெவின் ஓவன்ஸ் வருவார், அதுக்கடுத்து ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வருவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பிளட் லைனாக உள்ள வந்துடுவாங்க, பால் ஹேமனாக உள்ள வருவார். ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தரமாக தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேர் டீமுமே பார்த்தீங்கன்னா மாறி மாறி வேறு லெவலில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாவே கொடுக்குறாங்க. ஸோ பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிளட் லைன்ஸ் செக்மெண்ட்டும் சரி, அந்த மேட்சஸும் சரி, அவங்களோட கேரக்டர் சரி, உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாரி கூட கொடுக்கலாம். சும்மா சும்மா நீ பேசுனது அவனுக்கு தெரியுமா, அவனுக்கு பேசுனது இவனுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இழுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளட் லைன் ஸ்டோரி ரோமன் வந்ததுக்கு முன்னையே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ சொதப்பிடுவாங்க. ஸோ சொதப்பாமல் இந்த மாரி ஒரு நல்ல கேரக்டரை டபிள்யூ டபிள்யூ கொண்டு போயிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், மக்கள் மத்தியில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்தது என்ன நடக்கும், அடுத்தது எந்த நடக்கும்னு ஒரு த்ரில்லிங்னஸும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும்.
டபிள்யூ டபிள்யூ ஆனால் அப்படி பண்ணுவாங்களா? ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அப்படி பண்ணுவாங்க. பட் இப்போ அந்த கதை ஸ்டோரி சரியா இல்லாதனால இந்த மாதிரி பண்ணுறாங்க. சரி, இப்போ மேட்சுக்குள்ளே வருவோம். மேட்ச் உண்மையிலே நல்லாவே இருக்குது. ஸோ மேட்ச்சில் குறிப்பாக தாமட்டோங்க டாங்கலோட அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சேம் லைக் நல்லாவே இருந்துச்சு. சோலோ சிகோவா அவங்கள லீடிங் பண்ணுற திறமையாக இருக்கட்டும், ஸோ ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் அடிக்கிறதா இருக்கட்டும். நம்ம நேற்று போட்ட அப்டேட் வீடியோ யாராவது பார்க்கலன்னா போய் பார்த்துக்கோங்க. ஸோ அதில் ட்ரீ ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் ஏன் நம்ம கெவின் ஓவன்ஸுக்கு உதவி பண்ணுறாரு, ஸோ உங்களுக்கு புரிய புரியாது சரியா. ஸோ அதுக்கான விளக்கத்தை பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ யாராவது பார்க்கலாம், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ செக் பண்ணி போய் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மேட்ச்சில் கடைசியாக வின் பண்ணுறது யார்? சரி, கடைசியாக அந்த மேட்சை யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னா, கடைசியாக அந்த கடைசி அந்த மேட்ச் முடியதுக்க ஒரு பத்து பதினஞ்சு செகண்டுக்கு உண்மையிலே ஃபயர் மாதிரி இருக்கும். ஃபயர் அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை தான் கொடுத்துருந்தாங்க. மாறி மாறி பறக்கிற, அதாவது இந்த மாண்டட் ஃபோர்லாம் பறக்கிறதெல்லாம் வேறு லெவலு. ஸோ பறந்த ரிங்குக்கு வெளியே வந்துடுவாங்க. ஸோ வந்தோடனே ஒரு கட்டத்தில் ஜெயிக்க முடியாத நம்மளோட சோலோ சிகோவா சேர் எடுத்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிடுவார். ஸோ அதன் மூலயமா பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை ஆகிடுச்சு, யாருமே ஜெயிக்கல மேட்சை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுக்கப்புறமா அடிப்பாங்க, மாறி மாறி சண்டை போட்டுவிடுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸு, மாண்டஸ் ஃபோர்டு, ஸோ இவங்கெல்லாம் தாறுமாறாக போட்டு அடிச்சிருப்பாங்க. ஸோ அதான் நான் நினச்சேன் யாராவது ஒரு பாபி லாஷ்லி ரிட்டர்ன் ஆவாரான்னு சொல்லி. ஸோ யாருமே ரிட்டர்ன் ஆகலை. கடைசியாக நம்ம சோலோ சிகோவா அந்த ஒரு ஷீல்டு மூமெண்ட்டாக பார்த்தோம். இந்த தாங்களோவா டாங்கோ தாமாட்டோங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட கெவின் ஓவன்ஸை தூக்கி பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கொடுப்பாங்க. ஸோ உடனே அவர் பார்த்தீங்கன்னா அந்த டேபிளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பவர் பாமாக போடுவார். ஸோ அந்த செக்மெண்ட்டை பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சோலோ சிகோவோட அந்த ஒரு ஒரு டாமினேஷனோட ஒரு கேரக்டருக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ இது யாரெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி இது பண்ணுங்கள். எல்லாரோட கேரக்டரும் நல்லா இருக்குது. டபிள்யூ டபிள்யூ ஸ்கிரிப்ட் எழுதுறதா தான் இருக்குது. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா SMACKDOWN மேலே நல்லா இருந்துச்சு. சரி, இப்போ அந்த டேபிளுக்கு மேலே போட்டதோட அந்த SMACKDOWN அதோட முடியுது. இந்த வாரம் SMACKDOWN ஒரு பத்துக்கு நான் ஆறு மார்க் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் எத்தனை ஸ்டார் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாரோ புதுசாக வந்திருக்காங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டனை ஆளில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ இன்னைக்கு சாயங்காலம் மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம கடை, அதாவது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஸோ உங்களுக்கு அதாவது நான் ஆன்லைன், அதாவது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் நான் ஏற்படுத்தலான் இருக்கேன். ஸோ அதனால் ஆக்டிவாக இருங்க. நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணுறோம், உங்களுக்கு என்னெல்லாம் தேவை, ஸோ அதை நம்ம ப்ராடக்ட் எப்படி உங்கள்கிட்ட கொண்டு வரேன்னு சொல்லி தெளிவாக நான் இன்னைக்கு.